ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சோம்பேறி. வாங்கள், இப்பொழுது சில பாடல் வரிகளை பாடிக்கொண்டு விசுவாசத்துடன் கர்த்தருடைய வார்த்தை முழுமையாக கேட்போம். நமக்கு முக்கியம் தேவை பொறுமை. அதாவது ஒரு காரியத்தை நாம் எடுத்தால் பொறுமையோடு செய்வோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், விசுவாசிப்போம். வாங்கள், இப்பொழுது சிறு பாடலை கேட்டுவிட்டு பின்பு கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம். நம்பி வா இயேசுவே, நம்பி வா இயேசுவே, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவே, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. பேசும் இயேசு தெய்வம் நீ, பேசாத கல்லோ மரமோ நீரல்ல. பேசும் இயேசு தெய்வம் நீர், பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீர். ஆண்டவரே, இப்பொழுது இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் பேசுங்கள் ஆண்டவரே. இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது அற்பமாக எண்ணப்பட்ட EDISON-ஐ எசப்பா இவ்வளவாக உயர்த்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னும் உயர்த்தப் போகிறே, அதுக்காக நன்றி ஆண்டவரே. எசப்பா, உங்களுடைய காரியங்களை என்னை எடுத்து அதிகமாக பயன்படுத்துங்கள் ஆண்டவரே. வாருங்கள் ஆண்டவரே. இயேசுவே, இப்பொழுது எனக்குள்ளே இருந்து நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்க விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, என்னை எடுத்து அதிகமாக பயன்படுத்துங்கள் ஆண்டவரே. இயேசுவே, இன்னைக்கு கொடுத்த வார்த்தையை இப்பொழுது நான் வாசிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்குள்ளே இருந்து நீங்க தான் வாசிக்கிறீங்க ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்கிற பார்க்கிற யாவருக்கும் சோம்பேறித்தனம் நீங்கி போகட்டும். சுறுசுறுப்புள்ள பலத்தை தாரும் ஆண்டவரே, சுறுசுறுப்புள்ள ஞானத்தை தாருங்கள் ஏசப்பா. இப்பொழுது இந்த வார்த்தையை பொறுமையாக கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் அவர்கள் தேவைகளை சந்திங்கள் ஆண்டவரே. வாருங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம், விசுவாசிங்கள். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழியை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பற்களுக்கு காடியும் கண்களுக்கு புகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாக்கும். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சோம்பேறியின் வழி முள்வெளிக்கு சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமல் இருக்கிறான். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கதவு கீழ் மூலையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையிலே ஆடிக்கொண்டிருக்கிறான். நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
சோம்பற்களால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை பொறுமையாக நிதானமாக கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு புரியும். அதாவது சோம்பேறியாக நாம் ஏதாவது காரியங்கள் செய்தால் நம்மளுக்கு என்னாகும்? ஏழை ஆவான் அப்படின்னு தான் போட்டிருக்கு பைபிள் வசனத்தில். சோம்பேறியாக எந்த காரியங்களை செய்தாலும் ஏழை ஆவான். சுறுசுறுப்புடன் செய்தால் சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். அதாவது இன்னைக்கு செல்வன்றா என்ன? பணம், நகை, வீடு, இடம், அதுமாரி எல்லாமே சொல்லலாம். எல்லாமே நம்ம விசுவாசத்துடன் சுறுசுறுப்பாக செய்வோம். செல்வம் நம் கையில் உண்டாகட்டும். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக பார்த்து கேட்ட உங்களையும் கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இன்றைக்கான கேள்வி என்னவென்றால், இயேசு எத்தனை நாள் உபவாசம் இருந்தார்? இயேசு எத்தனை நாள் உபவாசம் இருந்தார்? உங்களது பதிலை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். விசுவாசிங்கள், கண்டிப்பாக கடவுள் பெரிய காரியங்களை செய்வார். எல்லாருக்கும் குறித்த நேரத்தில் கண்டிப்பாக கர்த்தர் வைத்த தரிசனம் நிறைவேறும். விசுவாசிங்கள். இன்றைய உலகத்தில் நாம் வாழ்வது ரொம்ப கடினமான சூழ்நிலைகள் தான். இருந்தாலும் நாம் கர்த்தரை பற்றி கொள்வோம். கர்த்தரை பற்றி கொண்டால் எல்லா சூழலிலும் இருந்து நாம் விடுதலை ஆகுவோம். கண்டிப்பாக விசுவாசிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம் கரத்தை கர்த்தர் கையில் கொடுப்போம். கர்த்தர் கையை நம்மை பிடித்து நடந்தால் நாம் விலகி ஓடிவிடுவோம். கர்த்தர் நம் கரத்தை பிடிக்க நாம் அனுதினமும் ஜெபிப்போம். Thank you, thank you, thank you Jesus, thank you.